நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலி கிட்ட இருந்து நம்ம கார்த்திகை பிரிச்சு கூட்டிட்டு வராங்க. உண்மையிலேயே இது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம கார்த்திக் வந்து போயினா இப்போ தடம் மாறி போயிட்டாரு. என்னதான் அஞ்சலி வந்து போயினா தப்பே பண்ணியிருந்தாலுமே கூட அந்த ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணியுமே கூட வந்து போயினா நம்ம கார்த்திக் அதை ஏத்துக்காதது இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதே மாதிரி இப்போ நம்ம இலக்கியோட மாமா மாசிலாமணி இருந்துட்டு, மாடி இலக்கியா என்னமா நடக்குதுங்க, இந்த அஞ்சலி என்னடானா கார்த்திக் தம்பியை வந்து போயினா கார்த்திக் மாப்பிள்ளையை இங்க கூட்டிட்டு வந்திருக்கா, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல, இவ ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் நீங்க போகாதீங்கம்மா, எப்படியாச்சும் கார்த்திக் மாப்பிள்ளையை வந்து இப்போ இங்கிருந்து கூட்டிட்டு போங்க, என்னோட பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நம்ம இலக்கியா இருந்துட்டு நேராக அங்கே போறது மட்டும் இல்லாம கார்த்திக் ஒன்று தெளிவா புரிஞ்சுக்கோ, அஞ்சலி வந்து இப்போ நீ விட்டுரு, நான் முதல்ல அஞ்சலியை உன் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடினதுக்கு காரணம் அவ திருந்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவ திருந்தவே இல்லை, அதுக்கான ஆதாரம் இதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆதாரங்கள்லாம் காட்டி நம்ம கார்த்திகை மறுபடியும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகிட்டையும் கௌதம் கிட்டையும் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. ஏன்னா அஞ்சலியோட சுயரூபத்தை அவ்வளோ விரிவாக சொல்லியுமே கூட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவங்க கூட கிளம்பி போனாங்க இல்லையா. அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.